அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு அனைத்தும் நன்மைக்கே. பேருந்து ஒன்று காட்டு வழியே சென்று கொண்டிருந்தபோது பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இடி மின்னலைக் கண்டு பயணிகள் அனைவரும் மிகவும் அலறினர். ஒரு மரத்தின் அருகில் பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர் பயணிகளிடம், நம்மில் ஒருவருக்கு இன்று மரணம் நிச்சயம். அவருக்காகத்தான் இடி மின்னல் நம்மை நோக்கி வருகிறது. அந்த ஒருவருக்காக நாம் அனைவரும் உயிர் விட வேண்டுமா? எனவே ஒவ்வொருவராக இந்த மரத்தை தொட்டுவிட்டு வாருங்கள் என்றார். இது சரியான செயல் அல்லவே என ஒரு பயணி கோபப்பட்டார். இது என் கருத்தல்ல, பலர் சொன்ன விஷயம். நான் சொன்னது நடக்காவிட்டால் மிகவும் நல்லதுதானே என்றார் ஓட்டுநர். அனைவரும் ஒப்புக்கொண்டபின் முதல் இருக்கையில் இருந்த இளைஞர் மரத்தை தொட்டு வரச் சென்றார். கண்ணிமைப்பதற்குள் தொட்டுவிட்டு பேருந்தில் ஏறினார் அவர். இப்படி ஒருவர் பின் ஒருவராக அனைவரும் சென்று வந்த பின் கடைசி நபர் எழுந்தார். இவரால் தானே நமக்கு பிரச்சனை, இவர் கீழே இறங்கினால் நாம் அனைவரும் தப்பிக்கலாம் என சிலர் எண்ணினார்கள். அவரும் என் ஒருவரால் தானே அனைவருக்கும் கஷ்டம் என எண்ணியபடி நடந்து சென்றார். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் பேருந்தின் மீது இடி விழுந்தது. இதுதான் வாழ்க்கை. அந்த கடைசி நபரால் தான் அனைவரும் பாதுகாப்பாக இருந்துள்ளனர். இதுபோல்தான் நம் வெற்றிக்கு பின்னே நல்லவர்களின் ஆதரவும் உழைப்பும் இருக்கும். யாரையும் தவறாக எண்ணக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே நடக்கிறது. இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.